Kadappa ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் நம்ம ஒரு property பார்க்க போகிறோம். இன்னொரு சிறப்புங்க, இந்த ஏரியாவில் நிறைய பேர் கேட்கறது அறுநூறு ஸ்கொயர் ஃபீட். இந்த property எல்லா ஏரியாவும் கனெக்டிங் பண்ணக்கூடிய நடு சென்டரில் இருக்குது. பில்டர்ஸ் யாராவது இருந்தாக்கா மிஸ் பண்ணாதீங்க மக்களே. இப்போ நம்ம இருக்கிறது வாட்டர் கெனால் ரோடு, ஆர்டி ஸ்ப்ரிங்ஸ் பாருங்க. இது நேராக போனால் பாடி அண்ணா நகர் ரைட்டில் கட் பண்ணால் லெஃப்டில் போனாக்கா kolathur, பெரம்பூர், இப்படி போனால் உங்களுக்கு அம்பத்தூர், இப்படி போனால் vinayagapuram, ஸோ இப்படி போனால் kadappa road. Kadappa ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் நம்ம ஒரு property பார்க்க போகிறோம். kadappa road பாரு, தெரியுது பாருங்க, இதுதான் property. Kadappa ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு கார்னர் property கொண்டு வந்திருக்கிறேன். சிஎம்டி அப்ரூவ்டு, டீசென்ட் ப்ரைஸில் அரை கிரவுண்ட் இருக்குது. ட்ரோனில் பாருங்கள், லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் விலை விவரம்லாம் சொல்கிறேன், மற்ற விவரமும் பேசுகிறேன் நான். ஸோ இதுதான் property மக்களே. ஒரு சின்ன மைனஸ் தான், மற்றபடி எல்லாமே ப்ளஸ் தான். நீங்கள் ஏரியா பார்க்கும் போது தெரியும், எல்லாம் ஒரு டீசென்ட் லொக்கேஷன், பெரிய பெரிய ப்ரைமாக ப்ரீமியமாக இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ரிச்சாக இருக்கும், நச்சுன்னு இருக்கும். இன்னொன்று பெரிய சிறப்பு என்னன்னாக்கா போக்குவரத்துக்கு ஈஸி. ரொம்ப பக்கத்தில் நான் சொன்ன மாதிரி D R G hospital, hundred feet road, metro எல்லாமே இருக்குது. போக்குவரத்துக்கு ரொம்ப பெரிய சிறப்பு. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கார்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்குது பாருங்கள். ஸோ போகக்கூடிய பஸ் மெயின் ரோடு அது. இன்னொரு சிறப்புங்க, இந்த ஏரியாவில் நிறைய பேர் கேட்குறது அறுநூறு ஸ்கொயர் ஃபீட். அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கிடைக்காது. ஆக்சுவலி வந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாக கொடுக்குறதுக்கும் சம்மந்தம் தான். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் உங்களுக்கு நாற்பத்தி நாலு, இங்கிட்டு நாற்பத்தி ரெண்டு, இந்த பக்கம் வந்து முப்பது ஃப்ரண்டேஜ், இருபத்தி ரெண்டு. கொஞ்சம் முன்ன பின்ன வந்து இருக்கிற சைஸ் அளவு. ஆனால் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். கொஞ்சம் கோஸ் இருக்குது. மொத்தமாக எடுக்கிறவங்களுக்கு எட்டு அடி பின்னாடி கோஸ் இருக்குது. கோஸை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் எடுத்துங்க, மொத்தமாக கார்னராக வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு பிரித்து கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் தயாராக இருக்கிறாங்க. இன்னொரு இது என்னென்னா, பில்டர்ஸ் யாராவது இருந்தாக்கா மிஸ் பண்ணாதீங்க. இது ரெண்டு வீடாக வித்துடலாம். அறுநூறு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டாக இங்கே வீடுக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது. எட்டாயிரரூவா ஸ்கொயர் ஃபீட்டு சொல்கிறாங்க. சிஎம்டி அப்ரூவ்டு வேறு, கார்னர் வேறு, ஈஸ்ட்டு சவுத்து கார்னர் அது ஒன்று இருக்குது. தேவைப்படுறவங்க ஒன்றே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். நிறைய அப்டேட்ஸ் தொடர்ந்து வருது. நம்ம வீடு ரியல் எஸ்டேட் வந்து நான் உங்கள் அப்பு. இந்த property எல்லா ஏரியாவும் கனெக்டிங் பண்ணக்கூடிய நடு சென்டரில் இருக்குது. இந்த பக்கம் போனால் kadappa road, vinayagapuram, kolathur, இப்படி போனால் புத்தாகரம், இப்படி போனால் உங்களுக்கு நகர், வாட்டர் கெனால் ரோடு, உங்களுக்கு பெரம்பூருக்கு எல்லாம் போகக்கூடிய கனெக்டிங்கு, ரைட்டில் போனால் அண்ணா நகர், வில்லிவாக்கம் எல்லாமே இருக்குது. நன்றிங்க.